வாகை மழலையர் மன்றத்திற்கு எனது வணக்கம். ப.வீ.லக் ஷன், U K G, மதர் தெரசா மெட்ரிகுலேஷன் பள்ளி, மயிலாடுதுறை. நான் எதிர்காலத்தில் வழக்கறிஞர். அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது என்றார் ஔவையார். இறை அடியார் அனைவரும் அவனை வணங்கி வழிபடவே தம்மை படைத்ததாக கூறுவர். மனித பிறவி என்பது தனக்கென வாழாதது. நானும் உயர் கல்வியாக சட்டம் பயின்று சமுதாயத்துக்கு பயன்படுவேன். நீதியை காக்கும் ஒரு கருவியே சட்டம். சட்டமே நீதியாகி விடாது. நீதிக்கு புறம்பாக சட்டத்தை பயன் படுத்த மாட்டேன். சட்டப்படியும் நீதி கிடைக்கலாம். சட்டத்திற்கு புறம்பாகவும் நீதி கிடைக்கலாம். எப்படியும் நீதி கிடைக்க பாடுபடுவேன். உரிமையியல் வழக்கறிஞர். குற்றவியல் வழக்காயினும் நீதியை நிலை நாட்டுவேன். கற்றதை மற்றவர்களுக்கு என் வாழ்வை அமைத்து கொள்வேன்.
அண்ண அத்து லே
வழக்குரைஞர் என்பதை வழக்கறிஞர் என பிறர் கூறுமாறு நடந்து கொள்வேன்.
அத்து லே நை அத்து நே ல ந லே அல்லே அல்லே அத்து
மொத்தத்தில் மனிதனாக நடந்து மானிட கடலில் நானும் ஒரு துளியே என அடக்கத்துடன் வாழ்வேன்.
அண்ணலே அண்ணே அல்லடே அல்லே அண்ணு அத்திலே நே அத்திலே அல்லே அத்தே அப்பே அத்தே அத்து அல்லே அண்ணலே அண்ணத்து அண்ணி.
எனக்கு பேச வாய்ப்பு அளித்த வாகை மழலையர் மன்றத்திற்கு நன்றி.